டூ தௌசண்ட் ஃபோரில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் வசூல்ராஜா M B B S திரைப்படத்தில் ராஜா கதாபாத்திரத்தில் கதாநாயகராக உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், ஜானகி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ஸ்னேகா அவர்கள், வெங்கட்ராமன் கதாபாத்திரத்தில் கமலஹாசனின் அப்பாவாக மறைந்த நடிகர் நாகேஷ் ஐயா அவர்கள், கஸ்தூரி வெங்கட்ராமன் கதாபாத்திரத்தில் கமலின் அம்மாவாக நடிகை ரோஹிணி அட்டங்காடி அவர்கள், டாக்டர் விஸ்வநாத் கதாபாத்திரத்தில் காலேஜ் டீனாக ஸ்னேகாவின் அப்பாவாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள், வட்டி கதாபாத்திரத்தில் கமலின் நண்பராக நடிகர் பிரபு அவர்கள், கலை கதாபாத்திரத்தில் கமலின் நண்பராக நகைச்சுவை நடிகர் கருணாஸ் அவர்கள், குமார் கதாபாத்திரத்தில் கமலின் கேங் நண்பராக நடிகர் சுகுமார் அவர்கள், வேலு கதாபாத்திரத்தில் கமலின் கேங் நண்பர் கதாபாத்திரத்தில் நடிகர் கராத்தே ராஜா அவர்கள், ஜஹீர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஜெயசூர்யா அவர்கள் கேன்சர் பேஷண்ட் கதாபாத்திரத்தில், மணிராஜா கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் மதன் பாப் அவர்கள், மணிராஜாவின் மனைவி கதாபாத்திரத்தில் நடிகை மீரா கிருஷ்ணன் அவர்கள், டாக்டர் மார்கபந்து கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் கிரேசி மோகன் ஐயா அவர்கள், மார்கபந்துவின் அப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள், டாக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் அஜய் ரத்னம் அவர்கள், ஹாஸ்பிட்டல் கிளீனர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஏ கே வீராசாமி ஐயா அவர்கள், ஹாஸ்பிட்டல் வார்ட் பாய் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் இ ராமதாஸ் ஐயா அவர்கள், கோமா பேஷண்ட் ஆனந்த் கதாபாத்திரத்தில் நடிகர் எத்தின் கயக்கர் அவர்கள், டான்சர் கதாபாத்திரத்தில் சீனா தானா பாடலுக்கு நடனமாடிய நடிகை ரகசியா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.